ஐயா எடப்பாடியாருக்கு திமுகவை நினைச்சு எந்நேரமும் வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு போல. இடுப்புக்கு மேல ஒரு அணையா அடுப்பாட்டமே இருக்குது. அது ஐயாவுக்கு ஏதோ எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான்னு நினைக்கிற உண்மை நிலவரத்தை. ஜெயிக்க போறாங்களே ஜெயிக்க போறாங்களே, இவங்களை நினைச்சு நான் இப்ப என்ன பண்ணுவேன், பயத்துல எல்லாருக்கும் வயிறு தானே கலங்கும். ஆனா ஐயாவுக்கு மூளை கலங்கி போச்சு போல. இப்ப யார் யாரோ எது எதுக்கோ வந்து ஐயாவுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப செங்கோட்டையன் எடுத்துக்கோமே, அவர் வந்து துரோகத்துக்கான ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் கொடுக்கணும்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இவர் உதயகுமார் அண்ணன்னு நினைக்கிறேன், யாருன்னு சரியா தெரியல, அவங்க வந்து ஒரு சிறப்பான மனிதருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா எடப்பாடியாருக்கு தான் கொடுக்கணும், அந்த தகுதி அவருக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டுக்குமே இல்லை. உண்மையிலேயே அசிங்கப்படுறதுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னா அது ஐயா எடப்பாடியாரை தவிர வேற யாருக்குமே கொடுக்க முடியாது. அதான் பொதுவாக எல்லாரும் ஹால் ஆஃப் ஃபேம்னு வச்சிருப்பாங்க. ஐயாவை பொறுத்த வரைக்கும் இந்த இத்தனை வருஷத்துல ஹால் ஆஃப் ஷேம் தான், பப்பி ஷேமா போச்சு எல்லாம். இப்போ ஐயா வந்து என்ன பண்றாப்புல, ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைச்சிடாதா திமுக தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று அடிக்கடி உடனே வந்து விருட்டுன்னு கையில எடுத்துருவாப்புலன்னு வைங்கல, இதை வச்சு நான் அவங்களை காலி பண்றேன் பாருன்ட்டு. ஆனால் கடைசியில் அவர் கையில எடுத்தது அவர் கையால் அவரையே காலி பண்ணிக்கிற மாதிரி தான் ஆகி போயிடுது. அப்படி ஒரு அசிங்கம் தான் இப்போ எடப்பாடியார் பட்டது. அந்த அசிங்கம் என்ன, எப்படி அவர் அசிங்கப்பட்டாரு, எல்லாத்தையும் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இப்போ இந்த கோயம்புத்தூர் கேஸ் ஒன்று இருந்துச்சு இல்லையா, அந்த கோயம்புத்தூர் கேஸில் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டு எடுத்தாங்க. அதில் ஆப்வியஸாக இப்போ இந்த எதிர்கட்சிகள் திமுகவுக்கு எதிராக இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் அதில் அவசியம் அரசியல் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக வந்து பயங்கரமாக எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆகும். அதை எந்த மாதிரி அவங்க வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை ஈஸியாக கன்வே பண்ணிட்டு போயிடலாம். என்ன பண்ணாங்கன்னா, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு வந்து இந்த திமுக ஆட்சியில் ஒரே, அதாவது பாலியல் ஜல்சா கட்சி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃப்ரேம் பண்ண பார்த்தாங்க. ஆனால் எப்பயுமே இந்த மாதிரி விஷயத்துல பொதுவாக எல்லாருக்கும் ஒரே கருத்து தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா ஆட்சிக்கு எதிரான கருத்து. அதான் பாதிக்கப்பட்டவங்க பின்னாடி தான் வந்து எப்பயுமே நிற்பாங்க. ஆனால் இந்த முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்கும் வந்து போயிடுச்சு. ஏன்னா அவங்க கேட்ட கேள்விகள் அந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கு சாதகமாக தான் அங்கேயும் நடந்துச்சு. அதாவது முதல்ல நம்ம ஒழுங்காக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த இது என்னென்ன செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், முதல்ல நாம் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் அவங்களுக்குள்ள எல்லாமே வந்தது.
பட் என்ன நடந்தாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பின்னாடி தான் எல்லாருமே நின்னாங்க, எல்லாருமே நின்னாங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அந்த சூழ்நிலையை வந்து எல்லாருமே வந்து சுட்டி காட்டினாங்க நீங்களே. இப்போ இன்னொன்று அதை முடிஞ்சு ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இன்னொரு ஒரு விஷயம் இங்கே இதில் அதே கோயம்புத்தூரில் இருகூர் பக்கத்தில் ஒரு காரில் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிசிடிவி பயங்கர வைரல் ஆச்சு. அந்த நியூஸ் கையில் கிடச்ச உடனே வந்துருச்சு. ஐயாவும் உடனே வந்து டபக்குன்னு கிளம்பிட்டாரு. என்னன்னா திமுகவை திட்டுறதுக்கு. இதை விடவா ஒரு விஷயம் அடுத்து, ஏன்னா கோயம்புத்தூர்ல மறுபடியும் எல்லாருமே முதல்ல ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்டா எங்கே தாண்டா இருக்கு திடீர்னு கோயம்புத்தூர்ல எப்படா இப்படிலாம் நடக்குது? அப்போ கோயம்புத்தூர்ல உண்மையிலேயே வந்து காவல்துறை என்னவா இருக்கு நினைச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் மைண்ட் செட் தோணும். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு பயமா இருக்கும். அந்த சிசிடிவி வெளியாகிறத பார்க்குறப்ப அதுலேருந்து ஒரு கார் நிற்குது, ஒரு அந்த கிளம்பி ஓடிடுது அந்த காரு. அதுக்கப்புறம் போலீஸ் போயிட்டு ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த காரில் இருந்த அந்த ஆணும் பெண்ணும் வந்து ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் எதுக்காக அந்த தகராறு அங்கனுக்குள்ளே நடந்துச்சு அப்படின்னா, ஒருத்தர் வந்து நேரில் பார்த்தவர் தானே போலீஸுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தோன்னே பதட்டம் ஆயிட்டார். எல்லாருக்குமே வரக்கூடிய பதட்டம் நேச்சுரலாக. ஏன்னா நம்மளால் ஓடி போய் தடுக்கல முடியாது. ஒருவேளை ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆச்சுன்னா அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தது ரைட்டு. உண்மையில அந்த சென்ஸு ஒரு நல்ல சென்ஸோடு தான் அவர் பண்ணியிருக்கார். ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் கையில் கிடைச்ச உடனே ஐயா எடப்பாடியார், பாருங்க மக்களை, இவங்க இப்படித்தான் இருக்கிறாங்க, திருந்த மாட்டாங்க, இவங்க பூராவுமே வந்து இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஆட்சி மேலே பயமே இல்லை, அவங்க வந்து நினைச்சதை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஐயா எடப்பாடியார் பொங்கி ஒரு அறிக்கையை விட்டார். போலீஸ் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது ஃபேமிலி. அந்த சண்டை எதுக்காக நடந்துச்சுன்னா, அந்த புருஷங்காரன் அந்த பொண்டாட்டிக்கிட்ட இறங்கி பழம் வாங்குமான்னு இருக்காப்புல. வீட்டுக்கு போற வழியில திங்கிறதுக்கு பழம் வாங்குவான்னு இருக்காப்புல. அந்த அம்மா என்னால இறங்க முடியாது, எனக்கு இப்ப இறங்க முடியாது அப்படின்னால அவர் திட்ட, பதிலுக்கு அந்த அம்மா திட்ட, அதுக்கப்புறம் அந்த அம்மா இறங்கி அந்த அம்மா வந்து வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றப்ப அந்த அம்மாவை வந்து அடிச்சிருக்காப்புல. பதிலுக்கு அந்த அம்மாவும் அடிச்சிருக்கு. சார், இது வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனை. அந்த அம்மாவும் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேமிலியில இருக்க அந்த பையன், அந்த அவங்களோட மகன், ஏயா இப்படி ரோட்ல உட்காந்து என் மானத்தை வாங்குறிய, வாங்க வீட்டுக்கு போய் தொலைவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு உருட்டுன்னு கார் எடுத்துட்டு போயிட்டாப்புல. அந்த உருட்டுன்னு கார் எடுத்து அந்த சமயத்துல தான் அந்த மனுஷன் பார்த்துருக்காரு, ஐயையோ பொம்பளையே கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலீஸுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாப்புல. இதுல தான் ஐயா பழனிசாமி பயங்கரமா பொங்கியிருக்கார். ஏன்னா அவருக்கு இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் அவசியம் வேணும். அவர் ஏதாச்சும் வச்சு அந்த இமேஜ், இப்ப இந்த இதுக்கு போனாப்புல, இந்த புரட்சி பயணமா எழுச்சி பயணம், அந்த எழுச்சி பயணத்துக்கு போனாப்புல எந்திரிக்கவே இல்லை.
அதாவது அவரோட இமேஜ் அங்கேருந்து எந்திரிக்கவே இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவரை வந்து வேற வேற விஷயங்கள்ல வந்து முழுக்க எப்படியாச்சும் அரசியல் பண்ணி அதை அடிச்சு காலி பண்ணிடணும்னு பார்த்தாப்புல எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால எப்படியாவது இந்த திருப்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம்தான். அது ஒன்று தான் திருப்பலாம். அதில் தான் ஈஸியாக எல்லாருமே வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து அதுக்குள்ளே வந்து மிங்கிள் ஆவாங்க. அது வந்து பயங்கரமாக உள்ளுக்குள்ளே போய் டச் ஆகும். வேறு விதமாக வந்து நீங்கள் எப்படி வேணால் அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி விஷயத்தை வேணாலும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். பட் எமோஷ்னலான விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதில் நீங்கள் எங்கிட்டு தொட்டாலும் அடி விழுகும். உண்மையிலேயே ஒரு கொலையே பண்ணிட்டான்னு வச்சுக்கோமே, ஒரு பணத்துக்காக கொலை பண்ணுறான், நகைக்காக கொலை பண்ணுறான், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப டச் ஆகாது. பட் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற விஷயங்கள் நம்மளை வேற லெவலில் வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுருன்னு வச்சுங்க. பட் அதைத்தான் அவங்க கையில் எடுத்தாங்க. ஆனால் அக்கார்டிங் டு the statement, அதாவது இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் இது, அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரங்களில் ஃபஸ்ட்டு இருக்கிறது தமிழ்நாடு, சென்னை. இதில் நீங்கள் போயிட்டு எடுத்து பார்த்துக்கங்க, வேற எதுவும் நீங்கள் பெருசாக வேண்டாம், அவங்க கொடுத்துருக்க லிஸ்ட்டு தான். அதில் சென்னையோட பேர் ஃபஸ்ட்டு இருக்கு. இவங்க உள்ளுக்குள்ள அதான் இங்கே நான் அதுக்காக இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்குமா? அப்படி இருக்கிறப்ப எப்படி இப்போ இதெல்லாம் நடக்குது? நடக்கும், நடக்கத்தான் செய்யும். அது நடக்கிறப்ப ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை சேர்த்து பார்த்து தான் சொல்ல முடியும். இப்போ கண்ணை நாட்டில் ஒரு பொண்ணு காணாம போச்சு 6ஆம் தேதி, அதையும் சேர்த்து ஐயா மென்ஷன் பண்ணியிருந்தார். இவங்க என்ன பண்ணுறாங்க, நடக்கிறது மட்டும்தான் நமக்கு சொல்லிட்டாங்களே தவிர நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எதையுமே நமக்கு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. 2 மணி நேரத்தில் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொடுத்துட்டான். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கேஸுக்கு, கோயம்புத்தூர் கேஸுக்கு இதுக்கு ஒரு 200 சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்காங்க சார். ஏன்னா யார் என்ன ஏதுன்றது யாருக்குமே தெரியாது. அந்த யார், அந்த வண்டிக்கு சொந்தக்காரங்க யார், அதில் உட்காந்துருந்தவங்க யார், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் வெட்டியா 200 சிசிடிவி ஆராய்ஞ்சிருக்கு. சீரியஸா யோசிச்சு பாருங்க. இதை ஒரு பிரச்சனையை இவங்க கிளப்பி விட்டதுனால, அதாவது தகவல் சொன்னது தப்பு கிடையாது சார். ஏன்னா ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கணுன்ற அந்த அக்கறையில தான் அவங்க தகவலே சொன்னது. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க அதை வச்சு அரசியல். இன்னும் சொல்ல போனால் எதுவுமே நடக்கலையா, காரில் யாரையும் கடத்தலையா, பாடி விழுகலையா? உண்மையிலே ஐயா எடப்பாடி இவ்வளவுதான் ஃபீல் பண்ணுவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னைய ரேஞ்சுக்கு டச் பண்ணுற கண்டென்ட் மட்டும்தான் அவருக்கு வேணும். வேற எதுலையும் அவரால் வந்து இப்போ திமுக வந்து தூக்கி அடிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. அதனால அவர் இனிமேல் வரப்போகிற காலங்களை கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஒன்றுமே கிடைக்கலன்னா எதையாச்சும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுல கூட இவங்கெல்லாம் வந்து இறங்குவாங்க போல. அதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது.
அதனால் இன்னும் ஒரு நியூஸ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா தயவு செய்து ஒரு தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு பெரிய கட்சியோட தலைவர் சார் நீங்கள், உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தோண வேணாம். உங்களை அசிங்கப்படுத்துறதுக்காகவே உங்க கூடவே உட்காந்துருக்காங்க சார். என்ன ஏது விவரம் என்ன? ஆனால் ஒரு நாள் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, தப்பே இல்லை. ஆனால் இப்போ மறுபடியும் அறிக்கை விடுவீங்களா? மன்னித்து விடுங்கள், தெரியாமல் அறிக்கை விடுத்து விட்டேன், ஒரு கேப் மாதிரி என்னை இதில் கோர்த்து விட்டான், எழுதி நீங்கள் போடுவீங்களா என்ன? அது முடியாது. அறிக்கை விட்டது விட்டது தானே, பாதுகாப்பு இல்லை, இதுகாப்பு இல்லை. வீட்டு பஞ்சாயத்து, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பஞ்சாயத்துக்கெல்லாம் போய் கவர்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு இல்லை. இவங்க அப்படித்தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. எது கிடைச்சாலும் தூக்கி அது மேலே தூக்கி போட்டு முடிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் வரக்கூடிய ஏதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் யோசித்து நிதானமாக இது நமக்கு பேக் ஃபயர் ஆகுமா, அல்ல இதுவும் நமக்கு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அசிங்கத்தை கூட்டுமா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அறிக்கையை விட்டீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கும். மற்றபடி நீங்கள் இன்னும் நல்ல பயங்கரமான அரசியல்லாம் பண்ணி எங்களை சிரிக்க வைக்காமல் கொஞ்சம், அதாவது நீங்களே வந்து அதை பார்த்துட்டு வந்து நொந்து போயிடக்கூடாது. என்னடா இவ்வளவு கேவலமான ஒரு பாலிட்டிஷியனை நம்ம இருக்கோமே அப்படின்னு உங்களுக்கு தோணிடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி எதுவும் தோணாத அளவுக்கு அரசியல் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.